இன்றைய நாளில் மார்க்கெட்டில் பணியாற்றும் பணியாளர்களுக்காக ஜபிப்போம் தாயும் தந்தையுமான இறைவா மார்க்கெட்டில் பணிபுரிகின்ற அனைத்து பணியாளர்களையும் உமது பாதம் அர்ப்பணிக்கின்றோம் அவர்களை ஆசிர்வதி ஒவ்வொரு நாளும் உழைப்புக்கேற்ற ஊதியம் அவர்களுக்கு கிடைக்கச் செய்தருள்ளும் செய்கிற பணியில் நல்ல முன்னேற்றமும் நல்லதொரு பாதுகாப்பையும் கொடுத்து அவர்களையும் அவர்களின் குடும்பங்களையும் வழிநடத்த வேண்டுமென இறைவா உம்மை மன்றாடுகின்றோம் விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆம்மேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே உம்முடைய திருவைற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரை மரியே இறைவனின் தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன்